திருச்சிற்றம்பலம். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருப்பள்ளியெழுச்சி இது திருப்பெருந்துறையில் அருளி செய்தது. உயிர்கள் உய்யும் பொருட்டு பள்ளி கொள்கின்ற எம்பெருமானை விடியற்காலையில் எழுந்து அருளும்படி விண்ணப்பிக்கின்ற பகுதி. எம்பெருமானை உள்ளத்திலே எழுந்தருளும்படி கூறுதல் என்றும் சொல்லலாம். அதில் இந்த முதல் பாடல் அந்த பொழுது புலர்ந்து நிற்கின்ற அந்த தன்மையை எல்லாம் நமக்கு உணர்த்துகின்றது. இருள் அகன்று இந்த சூரிய ஒளி பரவி நிற்கின்ற இந்த தன்மை, இந்த காலை நேரம், இது துரோதான சுத்தி என்ற வகையிலே இதனுடைய தலைப்பை நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. அதாவது மறைப்பிலிருந்து விடுபட்ட தன்மை, இதை உணர்த்துவதுதான் இந்த திருப்பள்ளியெழுச்சி. முதல் பாடல். போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே, புலர்ந்தது பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏற்றி என்று அமைந்திருக்கின்ற பாடல். ஆக திருப்பெருந்துறையில் எழுந்தருளிருக்கின்ற எம்பெருமானே சிவபெருமானே, எனக்கு வாழ் முதலாக இருக்கின்றவனே போற்றி என்றுதான் ஆரம்பிக்கிறார். எனக்கு வாழ் முதல், என்னுடைய வாழ்வுக்கு முதலாக இருப்பவர். பொழுது புலர்ந்து விட்டது. உன்னுடைய அந்த திருவடிகள் இருக்கின்றனவே, அவற்றிற்கு இணையான மலர்களையெல்லாம் நான் கொண்டு வந்து தூவி போற்றி வழிபட்டு அதன் பயனாக நான் அழகான ஒன்றை பெற்றிருக்கின்றேன் என்று பாடுகிறார் நம்ம மணிவாசகர். எதை பெற்றிருக்கிறார்? உன்னோட திருமுகத்துல உன் அருள் வெளிப்படுகின்ற மாதிரி மலர்ந்திருக்கின்ற அழகான புன்னகை, அந்த புன்னகையை எமக்கு கொண்டு உன்னுடைய திருவடியை நாங்கள் தொழுகின்றோம். இந்த சேற்றிலே இதழ்களோடு தாமரைகளெல்லாம் மலர்ந்திருக்கின்றனவே, இதுபோல எங்கள் உள்ளமெல்லாம் இப்பொழுது மலர்ந்திருக்கின்றது. இப்படி வயல் சூழ்ந்த இந்த திருப்பெருந்துறையில இருக்கின்ற எம்பெருமானே, ஏறு, ஏறுனா காளை, அந்த காளையை கொடியாக கொண்டவன் எம்பெருமான். உயர்ந்த அந்த ஏற்று உயர் கொடி உடையாய் எமை உடையாய், எமையும் உடையவனே எம்பெருமானே, எம் உள்ளத்தில் பள்ளி எழுந்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்ற பாடல். எம்பெருமானை வணங்கி நாமும் நம்முடைய உள்ளத்திலே எம்பெருமான் எழுந்தருளும்படியாக வேண்டிக் கொள்வோம். திருச்சிற்றம்பலம்.